அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்டை வீட்டினர் குறித்து ஒரு எச்சரிக்கையை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்துல்லா இப்னு சலாம் அப்படிங்கிற ஒரு சஹாபி ரசூல்லாட்ட வந்து சொல்கிறாங்க, என்னுடைய அண்டை வீட்டினர் வந்து எனக்கு ரொம்ப தொந்தரவு தராங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லாட்ட முறையிடுதாங்க. உடனே ரசூல்லா சொல்கிறாங்க, பொறுமையோடு இருங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் வந்து ரசூல்லாட்ட வந்து சொல்லுதாங்க. அதேமாதிரி சொன்னோன்னைக்கு அப்பவும் ரசூல்லா சொல்கிறாங்க, பொறுமையோடு இருங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மூணாவது தடவையும் கொஞ்ச நாள் கழித்து அதேமாரி சொன்ன உடனேக்கு ரசூல்லா சொல்லுதாங்க, உங்கள் வீட்டு பொருட்களெல்லாம் நீங்கள் தெருவில் போட்டுட்டு ஏன் இப்படி செய்கிறீங்கன்னு மக்கள் கேட்டால் எனது இந்த அண்டை வீட்டுக்காரருடைய தொந்தரவு வந்து தாங்க முடியலன்னு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பி வைக்காங்க. அவரும் என்ன செஞ்சுருந்தாங்க, அதே மாதிரி அந்த சஹாபியும் செஞ்சுருந்தாங்க. உடனே எல்லா மக்களும் போகிறவங்க வரவங்க எல்லாருமே எந்த அண்டை வீட்டுக்காரர் அப்படி செஞ்சாரோ அவங்கள வந்து சபிச்சுக்கிட்டே போகிறாங்க. இந்த விவரத்தை அறிஞ்சு அந்த அண்டை வீட்டுக்காரர் என்ன செய்கிறார், நேராக ரசூல்லாட்ட போய் என்னை இப்படிலாம் மக்கள் சபிக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேக்கு உடனே ரசூல்லா சொல்கிறாங்க, மக்களுடைய சாபம் உன் மீது ஏற்படுறதுக்கு முன்னாடியே அல்லாஹ்வுடைய சாபம் உன் மீது ஏற்பட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுதாங்க. உடனே அந்த தமது அண்டை வீட்டுக்கார்ட்ட ஓடிட்டு போய் சொல்லுதாங்க, இறைவன் மீது ஆணையா இனி ஒரு நாளும் உனக்கு நான் தொந்தரவே தரமாட்டேன், தயவு செஞ்சு வீட்டுக்கு போங்க, வீட்டுக்குள்ளே நீங்கள் போங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அண்டை வீட்டினரை குறித்து நம்ம ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்கணும். அது முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அபூதர் ரலியல்லாஹு அந்த விஷயத்தை அறிவிக்கிறாங்க. அதாவது அல்லாஹ்வுக்கு 3 பேரை வந்து அதிகமாக அல்லாஹ் அவங்கள வந்து நேசிக்கிறானா. அதில் ஒரு ஆள் யார் அப்படின்னா, கெட்ட அண்டை வீட்டுக்கார் இருந்தும் அவங்களுடைய தொந்தரவுக்கு இவங்க ஆளாகியும் அந்த தொல்லையெல்லாம் தாங்கிக்கிட்டு சகிப்பு தன்மையோடு யார் இருக்காங்களோ அவங்களுடைய வாழ்விலும் அவங்களுடைய மரணத்திலும் அல்லாவே அவங்களுக்கு போதுமானவனாக இருக்கானா. இது அஹ்மது பைஹக்கில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸு. இன்னொரு விஷயம் புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு பெண்மணியை குறித்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? யார சொல்லலா, இன்ன பெண்மணி இரவெல்லாம் நின்று தொழுதா, பகலெல்லாம் நோன்பு நோக்கா, தான தர்மங்களை வாரி வாரி கொடுக்கா, ஆனால் அண்டை வீட்டுக்காருக்கு வந்து நோய்வினை கொடுக்கா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னைக்கு ரசூல்லா சொல்லுவாங்க, அந்த பெண்மணிக்கு எந்தவித நன்மையுமே கிடைக்காது, அவள் வந்து நரகவாசி தான் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. உடனே சஹாபாக்களுக்கு ஒரு ஆச்சரியம், இன்ன பெண்மணி கடமையான தொழுகையை மட்டும் தொழுதா, ஆனால் தான தர்மங்களை தன்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்கிறா, ஆனால் யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்கல. உடனே ரசூலா சொல்கிறாங்க, அவள் வந்து சுவனவாசி அப்படி சொல்லி சொல்கிறாங்க. அல்லாஹ்வுடைய விஷயத்தில் இதுலேயும் தண்டனை இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்மளாலையும் எந்த அண்டை வீட்டுக்காருக்கும் தொந்தரவு கொடுக்காத வகையில் நம்மளுடைய வாழ்க்கை வாழக்கூடிய நன்மக்களாக மேன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக.